ஏன் மைக் ஆஃப் பண்றீங்க?
மக்களால் உங்கள் பின்னே, மக்களால் உங்கள் பின்னே என் மைந்தனும் வரவும் காண உங்கள் பின் அழைத்து சென்ற என் மகள் லோகிதனும் எங்கேயப்பா? என் மகள் லோகிதனும் எங்கே? திக்கன என்னை இட்டு தீரனை மூட்டிடாம பக்கன நடந்த செய்தி பகர்வீரே தோழர் மாறே, பகர்வீரே ஐயர் மாறே. உங்கள் பின் வந்தானே உண்மையை, உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள்,
அந்த மைக் ஏத்துப்பா பாப்போம்.
சொல்லுங்கள் தோழர்கள் சொல்லுங்கள். எந்த எந்த மகள் லோகிதன் என்ன வர காணே.
எந்த மகனாகி என்ன வர
அப்பா, நீங்க எல்லாரும் வந்து விட்டீர்களே, நான் பெற்ற மகனை காணவில்லையே, எங்கே அப்பா லோகிதாசன்?
யார் மாமி கேட்கிறேன்?
லோகிதாசன் எங்கே அப்பா?
யார மாமி கேட்கிறேன்?
நான் பெற்ற மகனை கேட்கிறேன் அப்பா.
அப்ப நாங்களே குழந்தை தெரியலையா? குழந்தை தெரியலையா?
அப்பா, என்னதான் இருந்தாலும் பெற்றாத்தான் பிள்ளை என்று சொல்வார்கள். எல்லா பிள்ளைகளும் பிள்ளைதான். இருந்தாலும் நான் பத்து மாதம் சுமந்து பெற்ற என் அருமை பாலகனை காணவில்லையே.
போக மாமி, உங்க குழந்தையா அவன்?
என் பிள்ளையப்பா, என் பிள்ளையப்பா, நான் பெற்ற மகனப்பா.
உண்மையிலே பெற்று குழந்தையா? நீங்க பெற்றெடுத்த குழந்தையா? போக மாமி, இந்த மாதிரி மேளம் போடுமா இல்லையா?
என்னப்பா என்ன?
இவன் கொண்டு வந்தா கட்டமுது, நான் கொண்டு போன பொங்கல்.
சரி, பொங்கல்.
உங்க மகனுக்கு ஒரு இப்படி சாதம் கொடுத்தீங்களா நீங்க?
அப்பா, நாங்களும் ஒருவருக்கு அடிமையாக இருக்கிறோம் அப்பா. ஒரு பிடி சாதம், ஒரு பிடி சாதம் கேட்டு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு பிடி சாதத்துக்கு நான் எங்கேயப்பா போவேன்? பசியோடு வந்தானே, பசியால் கலை தோமகன், பசியால் கலை தோமகன் போனானே ஐயா,
வாடா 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 வாடா.
போனானே ஐயா, பசியால் கலை தோமகன் போனானே ஐயா. மறையாறு பாலர்கள் மைந்தர்கள் சொல்லுங்கள், பாலர்கள் சொல்லுங்கள், சீலர்கள் சொல்லுங்கள். என்ன வர காணு இந்த மகளோகிதன் என்ன வர பசியோடு வந்தானே காட்டுக்கு நான் பெற்ற மகன். அங்கே ஓடுகிற கங்கையிலே மூன்று கை தண்ணீர் மட்டும் அருந்த சொன்னாரே. ஏதேனும் காட்டிலே கனிகளை பறித்து குடித்தீர்களா? நான் பெற்ற மகன்.
இல்ல மாமி, நாங்களே கல்லு பட சொல்லுவாங்களா, வாடா சாப்பிடு அப்படின்னு ஒரு ஆலமரத்தில் கொஞ்சம் சாப்பிடலாம்.
சரி,
இவன் கொண்டு வந்தா கட்டமுது, நாங்க கொண்டு வந்து பொங்கல், ஆளுக்கு இப்படி சாதம் கொடுத்தோம்.
வாங்கி விட்டானா?
வாங்கலையே, வாங்க மறுத்துட்டான்.
வாங்க மறுத்திருப்பானே.
ஏண்டா பசிக்குது அப்படிங்கிறியே, எப்படா இருக்கு அப்படின்னா தாத்தாவை எங்க அம்மா சொல்லிக்கிறா, அங்கே ஓடுகிற கங்கை ஒன்று ஓடும், அதுல மூன்று கை ஜலம் வருது அப்படின்னு சொல்லிருக்கா.
ஆமா, ஆமா.
இங்கேருந்து போனா பாருங்கோ கங்கையா, அதாவது கங்கை போனா போய் அப்படி கங்கையை ஒதுக்குனா பாருங்கோ, ஒரு கையாலன்னா சமர்ப்பணமா கங்கையோட கங்கையை விட்டாங்க.
எங்க? சரி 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 சரி.
ரெண்டாவது கையா பாருங்கோ, அது நரகம் வந்துச்சு விட்டுட்டான்.
என்ன செய்த? அத்தாடி
மூணாவது கையை வந்த பாருங்கோ, பிஞ்சு கரமா ஒழுகிடுச்சு.
பிச்சைக்காரன்.
நான் சொன்னேன், ஏண்டா மூணு கரங்கா இருந்த மூணு சாப்பிடல, கூட சாப்பிட ஒரு கையே, நாங்க சொல்ல மாட்டோம் போன்னு. தோழமார்களே, குண்டசத்தி பக்கம் வரக்கூடாது, அதாவது உடம்பு கெட்டா அதான் சத்தியம் கேட்டா உடம்பு தான் கெடும், சத்தியம் கேட்டா லோகம் கெட்டும் அப்படின்ட்டு.
அம்மா அப்பா, மூன்று கைக்கு மேலே அருந்த கூடாது என்று கட்டளை விதித்து விட்டார். வாக்காளப்பட்ட கடனுக்காகவே இக்கதிக்கு வந்து நிற்கின்றோம். யார் ஒருவர் இல்லை என்பதற்காக அவர் கூறிய வார்த்தை பொய் என்று உரைத்தால் நீதி தவறி விட்டதாக அர்த்தம் என்று நான் பெற்ற பச்சை மண்ணே சிறு வயதிலே உரைந்து கொண்டான். அப்பேற்பட்ட நீதிமானுக்கு பிறந்த பிள்ளை மூன்று கை ஜலம் குடிக்க முடியாத சூழல் வந்து விட்டதுக்கு அப்புறம் அவன் திருப்பி ஒரு கை அருந்தவானா? அந்த நீதிமானுக்கு பிறந்த பிள்ளை அல்லவா நான் பெற்ற மகன். ஒருவேளை உங்களை விட்டு பசி மயக்கத்தால் வழி தீதை தப்பி மகன், வழி தீதை தப்பி மகன் போனானோ ஐயா. போனானோ ஐயா. மறையதை பாலர்கள் மைந்தர்கள் சொல்லுங்கள், பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள், எங்கள் மகன் போகிறதில்லை. ஏண்டா இப்படி? ஏண்டா எங்கடா என் பிள்ளை?
மாமி, மேல வளர்ந்துறதுக்கும் அகத்துக்கும் ரெண்டு வழி இருக்கா இல்லையா? நாங்கெல்லாம் நேரு வந்துகிட்டு இருக்கோம், உங்க குழந்தை சுத்தி வளைச்சிட்டு வந்துகிட்டு இருக்கா.
சரி, சுத்தி வளைய யாரோட வர்றாண்டா?
ஆமா, போங்க, தனி வரான் அவன், சேசு வரான், அம்பி வரான், ஆனந்தம் வரான், கொஞ்சம் அவன் கூட பாருங்க சனியன்.
யாரோட வர்றான்? என்னது சொல்லலாமாடா?
இல்ல மாமி, சுப்பிரமணி சுப்பிரமணி கூட மணி கூட வந்துகிட்டு இருக்கான், கவலைப்படாதீங்க.
என் பிள்ளை அப்படி பார்த்து சொல்லலாமாடா? ஏண்டா மேலவனாந்திர போனீர்களா? தெற்பை யாவற்றை சேகரித்தவர்களா? பெற்ற தாய் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன், திரு திருவென்று மலித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
அம்மா
நான் பத்து சம்பந்த பிள்ளையை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றேனே. இந்த பதிமூணே வயது நிறைந்த குழந்தைகள் நான் பெற்ற தாய் என்ன கேட்கிறேன் என்று புரியவில்லை. அவர்கள் என்ன சொல்கிறார் என்று எனக்கும் புரியவில்லை. நான் என்ன செய்ய? என் பிள்ளைக்கு என்ன ஆயிற்று? என் பிள்ளைக்கு என்ன நடந்தது? சத்தியமாக கேட்கின்றேன், சொல்லுங்கள். நடந்ததென்ன சொல்லுங்கள்,
நடந்தது சொல்லுங்கள்,
நடந்ததென்ன சொல்லுங்கள். தடங்கள் இல்லாமலே தாய்வனம் தண்ணிலே, தடங்கள் இல்லாமலே தாய்வனம் தண்ணிலே நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
பெற்றவகிருத்தியாய் பட்டிடலாமா? பேதை மனம் எங்கே பாடிடலாம்? பெற்றவகிருத்தியாய் பட்டிடலாமா? பேதை மனோ எங்கு பாடிடலாமா? கற்றறிந்த வேதியமாறே, கற்றறிந்த வேதியமாறே திருவடி தாழ் பணிந்தே, திருவடி தாழ் பணிந்தே எடுத்ததை மீறி நடந்ததென்ன சொல்லுங்கள், அங்கே உற்றதென்ன சொல்லுங்கள். தமத்துக்கள் யாவையும் சேகரித்தானா? தமத்துக்கள் யாவையும் தங்க சுமை தட்டியதால் தான் படுத்தானா? சுமக்க முடியாமலே பின்னால் வர்றானா? சுமக்க முடியாமலே பின்னால் வர்றானா? சோக மிகுதியாலே அப்பா, சோக மிகுதியாலே தான் படுத்தானா? நடந்தது சொல்லுங்கள், அங்கே உற்றதென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள். என் பிள்ளைக்கு என்ன ஆயிற்று? என் பிள்ளை என்ன ஆயிற்று சொல்லுங்களப்பா.
என்ன காரியமா செய்றீங்க? யாரு யாரு காலில் விழுகிறது?
என் பிள்ளை
நாங்கெல்லாம் சிறு குழந்தைகள், ஏழை பிராமணவாதி. நீங்க ஐம்பத்தி ஆறு தேசத்தை ஆண்டக்கூடிய அந்த சச்சக்கரவர்த்தியான மனைவள் தாங்கள். அன்று ஒரு நாள் நீங்கள் அரியாசனத்தில் இருக்கும் பொழுது, தாயே அன்னம் விடுங்கள், தாயே தர்மம் செய்யுங்கள் என்று நாங்கள் உங்களிடம் அடைக்கலம் கொடுத்தோம். அப்பேற்பட்ட தாய் நீங்க எங்க காலில் விழுகலாம்? நாங்களாமா உங்க
இல்லை குழந்தை.
நான் பெற்ற மகனை காணவில்லை என்று உங்களிடம் கெஞ்சி கதறிக்கொண்டு கேட்கின்றேன். என்ன பாவம் செய்தனோ இக்கதிக்கு ஆளாகி நின்று கொண்டிருக்கின்றேன். தாங்களெல்லாம் தர்மம் கொண்ட பிராமணவா, நீங்கள் இந்த பாவியின் காலில் விழலாமா? குழந்தைகளா, போதும் குழந்தைகளா, என் பிள்ளை என்ன ஆயிற்று சொல்லு.
அம்மா மேல வனாந்தரத்துக்கும் அக்ரஹாரத்துக்கும் வெகு தொலைவு உள்ளது. ஆளுக்கு ஒரு கதையா சொல்லிட்டு போவோம்னு சொன்னோம். முதல்ல நான் தான் கதை சொல்ல ஆரம்பிச்சேன், ரெண்டாவது இவன் சொல்ல ஆரம்பிச்சான், மூணாவது சொன்னா பாருங்க அம்பி கதை.
என்ன கதை எப்பா,
நீங்க கூட யோசனை பண்ணிருப்பீங்க, என் மகனுக்கு கதையா?
என்ன கதை?
அவன் ஒன்றும் அறியாதவனாச்சே, ஏதும் தெரியாதவனாச்சே, பிஞ்சு சிசுவாத்தே, அவனுக்கா கதை சொல்ல தெரியும் என்று நீங்கள் எப்படி வியப்பாக இருந்திருப்பீர்கள்.
ஆமா, அவனுக்கு பாவம், அவனுக்கு என்ன தெரியும் கதைகளை பற்றி?
சொன்னானம்மா, சொன்னான்.
என்ன சொன்னப்பா?
தோழன்மார்களே, என் தாய் தந்தைகள் பட்ட கஷ்டத்தை சொல்லவா, படும் பாட்டை சொல்லவா என்று உங்கள் வாழ்க்கையை ஒரு வரலாறாக கதையை சொல்லிக்கிட்டே வந்தான். நாங்களும் கேட்டுக்கிட்டே வந்தோம் பாருங்க, கேட்டுக்கிட்டே போனோம், சொல்லிக்கிட்டே வந்தான்.
கேட்டுக்கிட்டே வந்தீர்கள், போனீர்கள், சொன்னீர்கள்.
மேலவனாந்தரம் போனோம்,
மேலவனாந்திரம் வந்து விட்டதா?
மேலவனாந்தரம் போனோம், கதை முடிஞ்சிருச்சு.
போனீர்களா? என்ன கதை முடிந்தது? என்ன கதை முடிந்தது?
மாமி, என்ன மாமி,
என்ன கதை முடிந்தது? என்ன கதை முடிந்தது?
அவன் சொன்ன அவன் சொன்னாங்க கதை, அந்த கதை முடிஞ்சிச்சு. அவன் சொல்லி வந்த கதை முடிஞ்சு போச்சு.
சொல்லி வந்த கதை. பிறகு என்ன நடந்தது?
ஏண்டா மாமி இப்படி இல்லை?
பிறகு என்ன நடந்ததுப்பா?
பாருங்க.
என்னப்பா?
அதுக்கப்புறம் சிறிது நேரம் ஆலமரத்தில் ஓய்வு எடுத்து விட்டு ஆளுக்கு ஒரு திசையா போனோம்.
ஆலமரத்தில் போனீர்கள்.
சமத்துக்களை சேகரிக்கலாம் என்று போனோம்.
சரி, போனீர்கள்.
ஆளுக்கு ஒரு பக்கமா போய் திருப்பி வரும்பொழுது பாருங்க, நாங்கள் போன திசையெல்லாம் எல்லாமே சேகரிச்சு விட்டோம்.
வரும் பொழுது சேகரித்தீர்கள்.
ஆனா அம்பி மட்டும் பாருங்க, ஒன்ன மறந்துட்டான்.
என்னை மறந்து விட்டானா? என்னை மறந்து விட்டானா? பெற்ற தாயை பிள்ளை மறக்க முடியுமா?
மாமி
என்னப்பா சொல்கிறீர்கள்?
மாமி அழாதீங்க அழாதீங்க.
என்னை மறந்து விட்டேன் என்று சொல்கிறானே.
உங்களை மறப்ப உங்களை மறப்பானா? பெத்த தாயை குழந்தை மறப்பானா? அதாவது ஒரு பொருள் மறந்துட்டான், தெற்பா இருக்க மறந்துட்டான். இவன் நிறைய வச்சிருந்தா தரண்டா அப்படின்னு நானும் சொன்னேன், வாங்கல.
சரி,
அப்படி வாங்கினா சத்தியத்துக்கு பங்கு வந்துடும். இந்த ஆலமரத்தில் அமர்ந்திருங்க, நான் போய் இங்க இருந்து தெற்ப போனா பாருங்கோ.
ஆமா, அமர்ந்திருங்க. எங்கே போனா?
போய் தெற்ப தெற்ப இருக்க போனா, ஆமா போறச்ச பாருங்கோ, திடீர்னு ஒரு முனிவர், ஆமா சடாமுடிய சிவந்த கண்களை கட்டி வந்தாரு.
தெற்பை சேகரிக்க போறச்ச எதற்காக? ஐயோ,
கிச்சா எங்கடா போற அப்படின்னாரு. நான் தெற்ப இருக்க போற சாமி அப்படின்னா, பொட்டலா இருந்த அந்த இடம் அதோ பார் தெற்ப ஓங்கி வளர்ந்திருந்தது.
கோட்டை வளர்ந்திருந்தது.
தெற்பையை பார்த்துட்டான் கிச்சான்.
தெற்பை பார்த்தா
இங்கே இருந்து போய் தெற்பைக்கு அடியில அப்படி காலை தூக்கி வச்சு தெற்பை அப்படி அறுக்க போனா பாருங்க, அந்த தெற்பைக்கு அடியில பெரிய புதர் புதர் புத்து புத்து
அடியில காலடி தூக்கி அறுக்க போனா அருகிலே புதரா புதரா புட்டா என்னத்த பாம்புதான்
கரையமுத்து கரையமுத்து கரையமுத்து.
அப்பா
அதற்காக நீங்க கரையலாமா?
அப்பா கரையான் புட்டிலே கரணாக குடி இருக்கும் என்று சொன்னார்களே, அந்த புட்டுக்கு பக்கத்திலே பச்சை குழந்தையை நீ சென்று விட்டாயா?
ஆமா, ஓங்கி வளர்ந்திருந்தது தெற்பை புல்.
ஓங்கி வளர்ந்தது,
தெற்பை புல் காடுகள் சூழ்ந்து வளர்ந்திருக்க தெற்பை புல் நடுவிலே புற்று இருந்தது.
வளர்ந்திருக்க நடுவிலே புட்டு இருந்தது.
நாங்கள் இங்கிருந்து அந்த தொலைவிலே அம்மியை பார்த்து கொண்டே இருந்தோம்.
சரி, அப்புறம்
அப்பொழுது
என்ன சத்தம்? என்ன சத்தம்?
காற்று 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 காற்று
என்ன சத்தம்?
சூறாவளி காற்று, வடக்கையும் மேற்கையும் கிழக்கையும் தெற்கையும் சூறாவளி காற்று சுழன்று அடிக்க நாங்கள் பார்த்து கொண்டே இருந்தோம்.
அப்பா அப்பா, என் உயிர் போவதற்குள் சொல்லிவிடுங்கள்.
கண் இமைக்காமல்
பெற்ற தாய் உங்களிடம் கேட்கின்றது போல சொல்லிவிடுங்கள் அப்பா. இந்த தாய் புலம்புவது தங்களுக்கு புரியவில்லையா? என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு சொல்லிவிடுங்க.
அடிச்ச காத்துல பார்த்துக்கிட்டே இருந்த பாருங்க. அடிச்ச காத்துல தூசி என் கண்ணுல பட்டுச்சு. நான் கண்ணை தேய்ச்சிக்கிட்டு அதுக்கு மேல இவனுக்கு தான் தெரியும்.
என்னப்பா தெரியும் உனக்கு? என்னப்பா தெரியும் உனக்கு?
மாமி மன்னிச்சிருக்க மாமி.
என்னப்பா தெரியும்? எதற்காக மன்னிக்க வேண்டும்?
மாமி, அந்த தெப்பைக்கு அடியில, தெப்பருக்கு போன இடத்துல தெப்பைக்கு அடியில பெரிய நாகசர்ப்பத்தின் இறந்துட்டா மாமி.
அடியிலே நாங்க திருப்பமா என் பிள்ளைமா நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். நாங்கள் காத்த சக்தி உண்மை, நாங்கள் செய்த தர்மம் உண்மை, நாங்கள் கெடுத்தது உண்மை, உண்மை. அப்பேற்பட்ட வள்ளலா இருக்கக்கூடிய எங்கள் பிள்ளையை அந்த கொடிய நாகம் தீண்டவே தீண்டாது.
மாமி, நீங்க அன்றாட வழிபடி சிவபெருமான ஆணையாக சொல்றேன்.
அன்றாறு வழிபடி சூறுமை ஆணையா ஆணையா
ஆமா, உங்க குழந்தை உங்க குழந்தை பாம்பு இறந்துட்டா மாமி.
லோகிதா.